الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அழகிய வரலாறுகள் என்ற இந்த தொடரில் இன்று நாம் பார்க்க போவது 25வது வரலாறை நாம் பார்க்க போகின்றோம். இந்த வரலாற்று செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல்களை எடுத்தால் புகாரி 652, முஸ்லிமில் 1914வது செய்தியாக இடம்பெறுகிறது. அதே போன்று இந்த செய்தி முஸ்லிமில் 1914, முஸ்லிமில் 5000 முஸ்லிம், அதாவது இன்னும் சஹீஹுல் ஜாமியா அதில் 5114, அதாவது புகாரி முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய செய்தி, ஒரு வரலாற்று செய்தி. இந்த வரலாற்று செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தி, இந்த வரலாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு மனிதர் பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். ஒரு மனிதர் பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்படி சென்று கொண்டிருக்கின்ற போது, அதாவது ஒரு மரத்துடைய கிளை என்பது என்ன செய்து மக்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. மக்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே அந்த ஒரு கிளை இருந்தது. அந்த அந்த மரக்கிளை அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் அந்த பாதையை விட்டு அதை அகற்றும் பணியில் அவர் ஈடுபட்டார். எனவே அதில் ஒரு ஹதீஸுடைய வசன வாசகம் எப்படி வருகிறது என்றால், அதை நீங்கள் கவனிச்சிங்கன்னு சொன்னால், அதாவது வஜத ஹுஸ்ன ஷௌகின் அல தரீகி ஃபஅஹரஹு ஃபஷகரல்லாஹு ஃபஅகஃபர லஹு என்று வருகிறது. அப்ப எனவே அதாவது அதை அந்த பாதையை விட்டும் அவர் அகற்றும் பணியில் ஈடுபட்டார். அப்பணி அவரை பிற்படுத்தி விட்டது. அஹரஹு எதை விட்டு பிற்படுத்தி விட்டது என்ற விளக்கம் சொல்லும் போது ஆரம்ப நேரத்தில் தொழுவதை விட்டும் பிற்படுத்தி விட்டது. அல்லாஹு தஆலா அந்த மனிதருக்கு நன்றி செலுத்துகிறான். அல்லாஹு தஆலா அந்த மனிதருக்கு நன்றி செலுத்தி அவருக்கு பாவ மன்னிப்பும் அளித்தான் என்று வருகிறது. சுப்ஹானல்லாஹ், அவர் இந்த காரியத்தில் ஈடுபட்டதற்காக அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ் அவரை மன்னித்தும் விட்டான். எந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இதை நீங்கள் புகாரிலும் புகாரில் 652வது செய்தியாக நீங்கள் இந்த செய்தியை பார்க்கலாம். இந்த செய்தி இடம்பெறுகிறது. அதே போன்று இது முஸ்லிமிலும் இடம்பெறுகிறது 1914வது செய்தியாக. இதில் மற்றொரு ரிவாயத்தை நாம் பார்ப்போமாக இருந்தால் அதில் எப்படி வருகிறது இந்த ரிவாயத்தை பொறுத்தவரையில, இது அபூ ஹுரைரா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இது முஸ்லீமில் 1914வது செய்தி. லக்கத் ரஅய்து ரஜுலன் யதகல்லபு ஃபில் ஜன்னah, அதாவது சொர்க்கத்தில் உலா வரக்கூடிய நிலையில் ஒரு மனிதரை நான் பார்த்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எவ்வளவு பெரிய சிறப்புன்னு பாருங்க. சொர்க்கத்தில் அவர் சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். அப்படி நான் ஒரு மனிதரை பார்த்தேன். அந்த மனிதர் அவ்வளவு ஒரு சிறப்பை அடைவதற்கு அவர் செய்த அந்த சிறப்பான காரியம் என்ன? ஃபி ஷஜரத்தின் கத்அஹா மின் ظஹ்ரி தரீக், பாதையில் மக்களுக்கு என்ன செய்து ஒரு இடையூறு கொடுக்கக்கூடிய ஒரு மரத்தினுடைய ஒரு கிளையை அவர் என்ன செய்கிறார்? அவர் அதை அகற்றி விடுகிறார், அதை துண்டித்து அதை அகற்றுகிறார். கான தூதின்னாஸ், மக்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியதாக இருந்து மக்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த ஒரு மரக்கிளை அவர் அகற்றி விட்டதன் காரணத்தால் அவர் சொர்க்கத்தில் நுழைகிறார். சுபஹானல்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களை, கொஞ்சம் எண்ணி பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. இன்னும் ஒரு ரிவாயத்தில் எப்படி வருகிறது முஸ்லீம்ல என்று பார்த்தீங்கன்னா, அதாவது அல்லாஹ்வை சத்தியமிட்டு அவர் சொல்கிறார், மக்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய இந்த மரக்கிலே நான் அகற்றி விடுவேன், இதை நான் மக்களுக்கு தொல்லை கொடுக்காது இதை நான் அகற்றி விடுவேன் என்று அவர் சொல்கிறார். அதனால் ஃபஉத்ஹிலல் ஜன்னா, அவர் சுவர்க்கம் நுழைவிக்கப்பட்டார் என்று வருகிறது. அப்ப சுபஹானல்லாஹ். அப்ப நாம் இந்த செய்திகளை பார்க்கும்போது எவ்வளவு பெரும் ஒரு சிறப்பு, ஒரு பாக்கியம் ஒருவருக்கு எதன் மூலம் கிடைத்ததென்றால், அதாவது மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய அந்த ஒரு மரக்கிளையும் பாதை விட்டு அவர் அகற்றுகிறார். உண்மையில் இந்த காரியத்தை அல்லாஹு தஆலா அவரிடமிருந்து அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் அவரை சுவர்க்கத்தில் நுழைவிக்கிறான் என்று சொன்னால், நறுமை சகோதரர்களே, நாம் எந்த ஒரு நன்மையான விஷயத்தையும் நாம் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது, நாம் குறைத்து எடை போட்டு விடக்கூடாது. நமக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் நமது எந்த நல்ல காரியத்தின் மூலம் கிடைக்கும் என்று நமக்கு தெரியாது. நாம் செய்யக்கூடிய எந்த நல்ல காரியத்தின் மூலம் நமக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் பொருத்தம் கிடைக்கும், அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்கும், அல்லாஹ் வந்து எம்மை அந்த சொர்க்கத்தில் நுழைவிப்பான். அது எந்த காரியம் என்று நமக்கு தெரியாது. எனவே நாம் நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதே போன்றுதான், அதாவது நாம் செய்யக்கூடிய காரியங்களை நாம் உயர்த்தி பார்ப்பதும் பிறர் செய்யக்கூடிய காரியங்களை நாம் குறைவாக மதிப்பிடுவதும் கூடாது. இதுவும் தவறு. ஏன்னா சிலரை பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய பணிகள் மட்டும்தான் உயர்ந்த பணிகள் போன்றும், அதுதான் சிறந்த பணிகள் போன்றும், ஏனையவர்கள் செய்யக்கூடிய அந்த பணிகள் அவைகள் சிறந்த உயர்ந்த பணிகள் கிடையாது, அல்லது அதில் வந்து அவர்கள் உள்நோக்கங்களை வைத்திருக்கிறார்கள். இப்படியாக பிறர் செய்யக்கூடிய காரியங்களை குறைத்து மதிப்பிடக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இதுவும் கூடாது. ஏனென்றால் அதை நமக்கு தெரியாது அல்லாஹ் யாரிடமிருந்து எந்த காரியத்தை பொருந்திக் கொள்கிறான், எதன் மூலம் ஒருவர் சிறப்பிக்கப்படுவார், எதன் மூலம் ஒருவருக்கு உயர்வு கிடைக்கும் என்பதை நாம் அறிய மாட்டோம். எனவே நறுமை சகோதரர்களே, இப்படியான எண்ணற்ற படிப்பினைகளை இந்த செய்தி நமக்கு வழங்குவதை பார்க்கிறோம். அப்ப இதிலிருந்து நாம் என்ன அடிப்படையை புரிந்து கொள்கிறோம் என்றால், அதாவது பிற முஸ்லீம்களுக்கு பிறருக்கு தொல்லை தரக்கூடியவைகளை நாம் அகற்றுவதென்பது ஒரு சிறந்த காரியமாக இருக்கிறது. பாருங்கள், அபூ பர்ஸா அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து, யா ரசூலல்லாஹ் அல்லிம்னி ஷைஅன் அன்தஃபிஉ பிஹி, அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு ஒரு விஷயத்தை கற்றுத்தாருங்கள், நான் அது எனக்கு பயனளிக்க வேண்டும், அது எனக்கு பயனளிக்க வேண்டும், அப்படியான ஒன்றை கற்றுத்தாருங்கள் என்று கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஅ்ஸிலில் அதா அன் தரீகில் முஸ்லிமீன், முஸ்லிம்கள் பயணிக்கும் பாதையிலிருந்து தொல்லை தரக்கூடியவைகளை அகற்றி விடுவாயாக என்று சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லீம்ல 2618வது செய்தியாக இடம்பெறுது. பாருங்க, அதாவது எனக்கு பயனளிக்கக்கூடிய ஒன்றை சொல்லித்தாருங்கள் என்றால், எனக்கு உலகிலும் மறுமையிலும் எனக்கு பயன் தரக்கூடிய ஒன்றை கற்றுத்தாருங்கள், சொல்லித்தாருங்கள் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கற்றுக் கொடுக்குறாங்க? முஸ்லிம்கள் பயணிக்கும் பாதையிலிருந்து தொல்லை தரக்கூடியவைகளை அகற்றுவாயாக என்று அதாவது சுபஹானல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுக்கிறார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள், எவ்வளவு ஒரு உயர்ந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். Islam எப்படியான அற்புதமான போதனைகளை கற்றுத்தருகிறது. இன்னொரு ஹதீஸை பாருங்க, இதுவும் முஸ்லீம்ல இடம்பெறுகிறது. 553வது செய்தியாக அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், உரிதத் அலைய அஅமாலு உம்மதி ஹஸனுஹா வ சய்யிஉஹா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எனது சமுதாயத்தினுடைய நன்மை தீமைகள், அதாவது நற்செயல்கள் தீய செயல்கள் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டன. எனது சமுதாயத்தின் நற்செயல்கள் தீய செயல்கள் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டன.
அதில் வந்து அவர்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களில் ஃபவஜத்து ஃபி மஹாசினி அமாலிஹா, அவர்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களில் நான் எதை பார்த்தேன் என்றால் அல் அதா யுமாத்து அனி தரீக், மக்களுக்கு தொல்லை தரக்கூடியவைகளை பாதைகளை விட்டு அகற்றக்கூடியதை அந்த காரியத்தை நான் பார்க்கிறேன்றாங்க ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவர் அன்னாருடைய சமுதாயத்தின் நற்செயல்கள் தீய செயல்கள் எடுத்து காண்பிக்கப்படுகின்றன. அதில் ஒரு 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 சிறந்த செயலாக எதை ரசூலுல்லாஹ் அதில் குறிப்பிடுறாங்கன்னா, மக்களுக்கு தொல்லை தரக்கூடியவைகளை பாதைகளை விட்டு அகற்றுவதை சொல்கிறார்கள். அதே போன்று எனக்கு மோசமான செயல்கள் எடுத்து காண்பிக்கப்பட்டன. அது என்னவென்றால் மஸ்ஜிதிலே எச்சிலை துப்பிவிட்டு, உமிழ்நீரை துப்பிவிட்டு அதை அப்படி அதை என்ன செய்வது, புதைத்து விடாமல் சென்று விடுவது, அதை புதைத்து விடாமல் சென்று விடுவது. ஏன்னா அன்று வந்து மண் தரைகளாக இருந்தன மஸ்ஜிதுகளை பொறுத்தவரை. மஸ்ஜிது நபவியும் அப்படித்தான் அமைந்திருந்தது. எனவே துப்பிவிட்டால் அதை மூடிவிடுங்கள், அதை என்ன செய்யுங்க, மூடிவிடுங்க என்பதை ரசூலுல்லாஹ் அதற்குரிய பரிகாரமா சொல்றாங்க. அப்படி துப்பிவிட்டு மூடிவிடாமல் செல்வது மோசமான செயலாக சொல்கிறார். மஸ்ஜித் என்பது எவ்வளவு தூய்மையாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இப்போ கொஞ்சம் நினைச்சு பாருங்க, பாதையில் உள்ள அவைகளை இப்படி அகற்றுவது வந்து இவ்வளவு சிறப்பான, மஸ்ஜிதில் ஏதும் உள்ள அசுத்தங்கள் அகற்றுவது என்பது எவ்வளவு ஒரு உயர்வான காரியமாக இருக்கிறது. அதனால தான் ரசூலுல்லாஹ் மஸ்ஜிதை கூட்டி பெருக்கக்கூடிய ஒரு பெண் மரணித்து விட்ட போது அந்த பெண் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரிவிக்காமலே அடக்கி விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெண்ணுடைய கபரை எனக்கு காட்டுங்கள் என்று போய் அந்த பெண்ணுக்காக தொழுதாங்க என்பதை பார்க்கிறோம். அவ்வளவு ஒரு உயர்ந்த ஒன்றாக எதை பார்த்தாங்க, மஸ்ஜிதை கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்தக்கூடிய அந்த பெண்ணுடைய காரியத்தை செயல் அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறான். அதே போன்ற அருமை சகோதரர்களே, நீங்கள் முஸ்லிமில் பார்க்கலாம் 35வது செய்தியாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ஈமான் என்பது 70 லட்சம் கிளைகளை கொண்டது. 70 லட்சம் கிளைகளை கொண்டது இந்த ஈமான். அதில் உயர்ந்த கிளை லா இலாஹ இல்லல்லாஹ், அதில் உயர்ந்த சிறந்த கிளை தான் லா இலாஹ இல்லல்லாஹ். அதில் மிக தாழ்ந்தது எது என்று சொல்றாங்க, தாழ்ந்த கிளை தான் தொல்லை தரக்கூடியவைகளை பாதைகள் இருந்து அகற்றுவது. மக்களுக்கு தொல்லை தரக்கூடியவைகளை பாதைகள் இருந்து அகற்றுவது என்பதை சொல்றாங்க ஈமானில் சொல்றாங்க. எதுல சொல்றாங்க? ஈமானில் இதை சேர்க்கிறாங்க. ஈமானில் உள்ள ஒரு செயலாக சொல்கிறார்கள். இப்ப ஈமானில் குறைந்த ஒரு படித்தரமாக இதை அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். அந்த செய்தி அபூ ஹுரைராவையும் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. நறுமை சகோதரர்களே, அதே போன்று பாருங்கள், அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், ஆதமுடைய மகன் ஒவ்வொரு நாளும் காலை பொழுதை அடைகிறான். அவ்வாறு காலை பொழுதை அடைகின்ற போது அவனது உடலுடைய ஒவ்வொரு மூட்டுக்களுக்கும் அவன் சதகா செய்ய வேண்டும். அவனுடைய ஒவ்வொரு உடலுடைய மூட்டுக்களுக்கும் அவன் சதகா செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாள் காலை பொழுதிலும். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒருவரை சந்திக்கும் போது சலாம் சொல்வது சதகா என்று சொல்றாங்க. ஒருவரை நீங்க சந்திக்கும் போது சலாம் சொல்வது சதகா. அதே போன்று நீங்கள் என்ன செய்கிறீர்கள், ஒருவருக்கு பாதையை வந்து சரியான முறையில் காட்டி கொடுக்குறீங்களா, பாதையை சொல்லி கொடுக்குறீங்களா, இதுதான் நீங்க உரிய பயணிக்க வேண்டிய உரிய வழி என்று, அது சதகா. அதே போன்று நீங்கள் தொல்லை தரக்கூடிய வழிகளை பாதைகளிலிருந்து அகற்றுவது சதகா. நன்மையை ஏவுவது சதகா, தீமையை தடுப்பது சதகா. ஒருவர் ஒரு தனது மனைவியோடு இல்லற வாழ்வில் அவர் ஈடுபடுவது என்பது சதகா என்று இப்படி ரசூலுல்லாஹி அவர்கள் சதகாக்களை பட்டியலிடும் போது அதில் ஒன்றாக எதை சொல்றாங்கன்னா, பாதைகள்ல மக்களுக்கு தொல்லை தரக்கூடியவைகளை அகற்றுவதும் சதகா என்று சொல்கிறார்கள். இது அபூதர் கிஃபார் அறிவிக்கிறாங்க இந்த செய்தி. அதாவது நாம் இந்த செய்தி அபூதாவுதில் இடம்பெறக்கூடிய 5243வது செய்தி. இன்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாதைகளை சுத்தப்படுத்தக்கூடியவைகள் அவர்கள் கூட்டி பெருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க என்பதற்காக சிலர் என்ன செய்யறாங்க, பாதைகளிலே குப்பைகளை போட்டு விட்டு செல்கிறார்கள். இது எவ்வளவு மக்களுக்கு தொல்லை தரக்கூடியதாக இருக்கிறது. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது தொல்லை தரக்கூடியவைகளை அகற்றுவது ஒரு புறம் இருக்க, இவங்க என்ன செய்யறாங்க, மக்கள் பயணிக்கக்கூடிய பாதைகளிலே அசுத்தங்களை அவங்களோட குப்பைகளை போடுவதை பார்க்கிறோம், குப்பைகளை கூட்டி பெருக்கி ரோட்டுக்கு தள்ளி விடுவதை பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ், இப்படி நடந்து கொள்ளக்கூடியவர்கள் எவ்வளவு கடுமையான எச்சரிக்கை இதில் இருக்கிறது. என்ன, இப்படியாக தொல்லை தரக்கூடிய அமைப்பில் செயல்படுவது என்பது அது கடும் எச்சரிக்கையான விஷயம். அப்ப நாம் இதில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நாம் பார்க்கிறோம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பாதைகளில் உங்களை நான் அமர்வதை எச்சரிக்கிறேன் என்று சொல்றாங்க. பாதைகள் உங்களை நீங்கள் அமர்வதை எச்சரிக்கிறேன். இப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க, யார் சொல்றாங்க, பாதைகள்ல தான் அமர்ந்து பேசுவது, சந்திப்புகள் எல்லாம் பாதைகள்ல தான் நடக்குது. அப்ப நாங்க எப்படி இது சொல்றாங்க, அதை எச்சரிக்கும் போது சஹாபாக்கள் கேட்குறாங்க, பாதைகளை தான் நாங்கள் சந்திச்சு கொள்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் சொல்றாங்க, அப்படி நீங்க பாதைகள்ல நீங்கள் இருப்பதாக இருந்தால், பாதைகள் உங்களுடைய சந்திப்புகள் அமையமாக இருந்தால், நீங்கள் அந்த பாதைகளுக்குரிய கடமையை, அதற்குரிய ஹக்கை, உரிமையை நிறைவேற்றுங்கள், அதற்குரிய உரிமையை நிறைவேற்றுங்கள். இப்போ கேட்குறாங்க, வமா ஹக்கு தரீக், பாதைக்குரிய அந்த உரிமைகள் என்றால் என்ன யார சொல்லலாம்? சொல்கிறார்கள், கவ்துல் பசர், பார்வையை தாழ்த்தி கொள்ளுதல் என்று சொல்றாங்க. இன்று நிறைய பேரை பார்த்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, அதாவது சைடு அடிக்க போறேன்னு அப்படி இப்படின்னு சொல்லி வார்த்தைகள் என்ன, இதுக்கு அவன் போறதே ரோட்டுகளுக்கு தான் போறான். பிற பெண்களுக்கு தொல்லை கொடுப்பதற்கும் இப்படியானவைகளுக்கு அவன் ரோட்டுக்கும் கடை வீதிகளுக்கும் செல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க, நீங்கள் பாதைகளில் அமர்வதாக இருந்தாலும் சந்திப்புகளாக இருந்தாலும் அப்படி நீங்க இந்த கடமைகளை நீங்க நிறைவேற்றினாதான் அப்படி இருக்கலாம். அதில் முதலாவது என்ன, பார்வையை நீங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும். பார்வைகளை வந்து ஹராமானவற்றின் பால் பார்வைகளை செலுத்தக்கூடாது. இன்றைக்கு ஒருத்தன் போறதே அதுக்கு தான் போறான். என்ன செய்து அப்படி ஹராமானவற்றை பார்ப்பதற்கும் அந்நிய பெண்களை பார்ப்பதற்கும் அதற்குத்தான் அவன் போய் கொண்டிருக்கிறான். ரசூலுல்லாஹ் இதை முதலாவது தடுக்கிறான், பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இரண்டாவது சொல்றாங்க, வகஃபுல் அதா, பிறருக்கு எந்த தொல்லையும் கொடுக்காம ஒருவர் தன்னை தடுத்துக் கொள்ள வேண்டும், வார்த்தையின் மூலமோ செயல்களின் மூலமோ அசைவுகளின் மூலமோ. அப்ப எந்த ஒரு தொல்லையும் பிறருக்கு கொடுக்கக்கூடாது. ஒருத்தர் என்ன செய்யறாரு, மொபைல்ல பேசுறாருன்னு வைங்களே, அந்த மொபைல்ல அவர் பேசுறது கூட பிறருக்கு தொல்லையாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிலவங்க பேசுறாங்க, அது பலருக்கு தொல்லையாக இருக்கிறது, அவ்வளவு சப்தமிட்டு பேசுகிறார்கள். எனவே இப்படி மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய எந்த ஒரு அம்சமும் அங்கு நடைபெறக்கூடாது. நீங்க தொல்லை கொடுக்க கூடாது. அப்ப அது அந்த தொல்லை என்பது வார்த்தையிலோ செயல்களிலோ சைகள் எதிலும் வரக்கூடாது. அவர் சொல்றாங்க, ரெண்டாவது சொல்றாங்க. மூன்றாவது சொல்றாங்க வரத்து சலாம். சலாம் சொன்னால் பதில் சொல்ல வேணும்ன்றாங்க. யாராவது சலாம் சொன்னா என்ன செய்யறது, பதில் சொல்ல வேண்டும். இந்த சலாம் என்பது மிக அரிதாகிவிட்டது. இந்த சலாம் சொன்னா சிலவங்க தலையை தான் ஆட்டுறாங்க, பதில் சொல்றாங்கல்ல. சலாத்துக்கு பதில் சொல்ல வேணும் என்ற பாதையின் கடமைகள்ல மூன்றாவதா சொல்றாங்க. அடுத்து நாலாவது சொல்றாங்க, நன்மையை ஏவ வேணும் என்று சொல்றாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாவத்தை செய்யறது தான் அங்க போறோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, பாதைகளுக்குரிய கடமை என்று சொல்லும்போது நன்மையை ஏவுதல் சொல்றாங்க, நன்மையை ஏவ வேண்டும். அதே போன்று தீமையை தடுக்க வேண்டும் என்று சொல்றாங்க, தீமையை தடுக்க வேண்டும் என்று சொல்றாங்க. இதெல்லாம் பாதைக்குரிய கடமையாக சொல்கிறார்கள். இந்த செய்தி அபூ சயீதுல் குத்ரி அறிவிக்கிறாங்க. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் 2465வது செய்தியாக இடம்பெறுவதை பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியாக நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது பாதைக்குரிய கடமைகள், பாதைக்குரிய ஒழுங்குகளை எல்லாம் கற்றுத்தந்த ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். எனவே அவ்வாறு மக்களுக்கு பாதைகள் தொல்லை தரக்கூடியவர்களை அகற்றுவது என்பது எவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு செயல், சொர்க்கத்தை பெற்று தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாங்கள் மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய அமைப்பில் குப்பைகள்ல பாதைகளை கொட்டுவோமாக இருந்தால் அது எவ்வளவு ஒரு பொறுப்பற்ற செயலாக இருந்து கொண்டிருக்கிறது, அது எவ்வளவு ஒரு கண்டிக்கத்தக்க செயல் என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். இதுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கிறதோ அதே போல அதுக்கு எதிராக செயல்படும் போது அதுக்கு கடுமையான எச்சரிக்கையும் இருக்கிறது. அப்போ நாங்கள் என்ன செய்யக்கூடாது, மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய விதத்தில் நாம் என்ன செய்யக்கூடாது, குப்பைகளை பாதைகளை கொட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் நாங்கள் என்ன செய்யறது, அப்படி தொல்லை தரக்கூடிய நாங்கள் அகற்றுவது. இந்த ஹதீஸ்களை படித்து அது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறதே, நாங்கள் என்ன செய்யலாம், இதை அகற்றி விடலாம். இதை அகற்றுவது என்பது இவ்வளவு ஒரு சிறப்பை பெற்றுத்தரக்கூடியது. அதை சுத்தம் செய்யக்கூடியவர்கள் தான் அந்த அகற்ற வேண்டும் என்பது கிடையாது. நாம் அவ்வாறாக செய்வது நன்மையை நாடி இறை திருப்திக்காக செய்யும் போது அந்த உயர்ந்த சிறப்பை நன்மையை நாம் அடைந்து கொள்ளலாம். அதே போன்றுதான் நாம் பார்க்கிறோம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சாபத்துக்குரிய இரண்டை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சாபத்துக்குரிய இரண்டை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, என்ன யார சொல்லலா அது? அப்போது சொல்கிறார்கள், அதாவது மக்கள் பயணிக்கக்கூடிய பாதையில் மர நிழல்களில் மலசலம் கழிப்பது என்று சொல்றான். மக்கள் பயணிக்கக்கூடிய பாதையில் மக்கள் நிழல் தரக்கூடிய மரங்களின் கீழ், அல்ல நிழல், மக்கள் நிழல் பெறக்கூடிய இடங்கள் இருக்கும். அப்படியான இடங்கள் ஒருவர் மலசல தேவைகளை, கழிவறை தேவைகளை நிறைவேற்றுவது என்பது சாபத்துக்குரிய செயல்கள் என்றாங்க சொல்லலாம். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல 269வது செய்தியாக இடம்பெறுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார். எனவே நறுமை சகோதரர்களே, இன்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சில பகுதிகளால செல்ல முடியாது, அவ்வளவு நாரும் நாற்றம் வீசக்கூடியதாக இருக்கும். ஏன்? அது மக்கள் பயணிக்கக்கூடிய இடங்களை கூட இவ்வாறான தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக மக்கள் பொறுப்பற்று நடந்து கொள்ளக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். எனவே இது ஒரு சாபத்துக்குரிய ஒரு செயலாக இந்த செயல் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். எனவே மக்கள் இவ்வாறு பயன்படுத்தக்கூடிய பொதுவான இடங்கள், பயன்பெறக்கூடிய இடங்கள்ல இவ்வாறான தேவைகள் நிறைவேற்றுவது என்பது சாபத்துக்குரிய செயல்கள். நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த விஷயத்தில். அதே போன்றுதான் நறுமை சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, அல்லாஹ் அவர்களை சபிப்பானாக என்று சொல்றாங்க. அவங்க யாரு? அந்த பூமியுடைய அடையாளங்களை மாற்றுவார்கள். பூமியின் அடையாளங்களை மாற்றுவார்கள் என்று சொன்னா, ஒருவருக்கு சொந்தமான ஒரு காணி இடம் இருக்கிறது, அந்த இடத்திலிருந்து கொஞ்சம் அபகரிப்பதற்காக அதனுடைய அடையாளங்களை மாற்றுவதையும் இது குறிக்கும். அதே போன்று சில இடங்களை பார்த்தீங்கன்னா பாதைகள், அந்த பாதையை நேராக காட்டிப்பாங்க, இப்படி போங்க, இந்த இடத்தால போங்க, இப்படி போங்கன்னு சொல்லி பாதைகள் அதை சிலவங்க திருப்பி விடுறது, அல்லது அதை மறைத்து விடுதல், அதை மறைத்து அதில் போஸ்டர்கள் நோட்டீஸுகளை ஒட்டுதல், இதெல்லாம் கூடாத செயல்கள், கடுமையாக எச்சரிக்கப்படுறேன், மக்கள் சிரமப்படக்கூடிய விஷயங்கள். இப்படியான பொறுப்பற்ற முறையில் செயல்படக்கூடாது. பொதுவாக மக்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் அதில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த பொதுவான மக்கள் பயன்பெறக்கூடிய விஷயங்கள்ல மக்களுக்கு நாம் ஒரு இடையூறை ஏற்படுத்துவது என்பது மார்க்கம் கடுமையாக எச்சரித்திருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, இப்ப சுவர்க்கத்தை நமக்கு இப்படியும் அடைந்து கொள்ளலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டிய செயல்கள் தான் இவைகள். அதாவது சுவர்க்கத்தை நாங்கள் இப்படி அமல்கள் இபாதத்துகள் விஷயத்துல நாங்கள் எப்படி கவனமாக இருக்கிறோமோ அது போன்று இந்த மாதிரி மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய விஷயங்களை அகற்றுவதன் மூலமும் ஒருவர் சுவர்க்கத்தை அடைந்து கொண்டார், சுவர்க்கத்தை பெற்றுக்கொண்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கன்னா, இந்த உயர்ந்த இந்த செயல்கள், இந்த பண்புகள் நம்மிடம் என்ன செய்யணும், பரிணமிக்க வேண்டும். இப்ப நாம் இந்த Islam த்துடைய உயர்வை இந்த பண்புகளின் மூலமாக நாம் உலகத்துக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அப்போ ஒரு முஸ்லீம் எப்படி நடந்து கொள்ளக்கூடாதுண்டா என்ன செய்யறான், அவன் வாகனத்தில் பயணிக்கும் போதே குப்பைகள் அப்படி வீசிவிட்டு செல்லக்கூடிய நிலைகள் இருக்கக்கூடாது. அதை பிறர் பார்க்கும்போது இஸ்லாமியர்களுக்கு இப்படிதான் கற்றுக் கொடுக்கிறதா என்றுதான் அவர்களுக்கு என்ன தோன்றும். எனவே நறுமை சகோதரர்களே, நமது செயல்பாடுகள் என்ன செய்யும், Islam த்தை பற்றி தவறாக பிறர் எடை போடக்கூடிய அமைப்பில் அமைந்து விடக்கூடாது. எனவே நமது பண்புகள் மூலமாக, உயர்ந்த செயல்பாடுகளின் மூலம் நாம் Islam த்தின் சிறப்பை உலகத்துக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் இப்படியான அற்புதமான வரலாறுகளை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன செய்யறாங்க, நமக்கு கற்றுத்தருகிறார்கள். எனவே இன்றைய வகுப்பை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.